Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான Evening snacks எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து வாசனை இல்லாத எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலேயே நம்ம வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி வந்து இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஒட்டாமல் ஈஸியாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பவுல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சல்லடை வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து இருக்கட்டும். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி இந்த கோதுமை மாவு கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து எடுத்தாச்சு. இப்போ இது வந்து இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி நல்லா விழுத அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு முதல்ல நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரே இதாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்மளுக்கு பேட்டர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். ரொம்ப திக்காக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பதம் வந்து கரெக்டாக இருக்கும்.
அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருந்தேங்க. நம்ம வந்து எல்லாமே யூஸ் பண்ணல. பேலன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு மீதமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுலில் வந்து சேர்த்துக்கலாங்க. மாவு வந்து சேர்க்கும்போது அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வெந்து வரும்போது அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக சேர்த்திங்கன்னா வெந்து வரும்போது நம்மளுக்கு வந்து மேலே பொங்கின மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கார்னிஷ்காக உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். வேணும்னா சேர்த்துக்கலாங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு, இது இருக்கட்டுங்க. இப்போ வந்து இட்லி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பவுலை வந்து இது கூட வச்சுக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 20லேருந்து 25 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு எதுவுமே ஒட்டலை, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். கொஞ்சம் ஆறுனதும் நம்ம இதை வந்து இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சுட்டு ஒவ்வொரு பகுதிகளை எடுத்து விட்டு லைட்டாக தட்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக வந்து வெளியே வந்துடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.